எஜமா தூக்கம் வரல மாமா, துணிய தூக்கலாம்.
ஏய்
வெட்டி வேறு வாசம் விரல விட்டா கூசும்.
வாசம்
என் ஊச்சி மண்டையில சுருங்குது, பச்சை பருப்பு துண்ணாக்கா புருங்குது, பச்சை பருப்பு துண்ணாக்கா புசுங்குது. அட்டர் அப்பர் டர் டர் டர். எஜமா, நம்ம ஆளுங்க இந்த கொலை கேச கூட நான் தான் பண்ணுன்னு ஊத்துக்குவாங்க.
ஏய் ஒத்துப்பார்கள்.
சத்தியமா சொல்றேன், இந்த குசூட்டு கேஸ் ஒத்துக்க மாட்டாங்கடா.
ஏய் பேர் கட்டுற முதல்ல.
மொத்த அதுவும் கூத்துல ஒரு கூத்து
ஏய் பேர் கட்டுற முதல்ல.
ஒரே வட வாசனை வருந்தா.
வரும்.
ஏய் மொத்த பேர் சொல்லிச்சு.
ஐயா, இடு பேரு கலை செல்விங்க.
ஓ என்னது கலகா கொல்லியா?
கலை செல்வி.
ஓ my God, கழுக்குட்டி பெல்லி.
ஏய், கலை செல்வி.
ஓ, உன்னுடைய பேர் கலைச்செல்வி.
ஆமா.
Nice name, sweet name.
ஆஹா ஆஹா.
ஐயோ வாயை திறக்காத, வட வாசனை வருது.
ஐயோ,
அம்மா, எங்க ஐயா உனக்கு காதல் வைக்க போறாரு.
என்னடா? டேய், என்ன அறிவு?
ஓ ஏய், காதல் தெரியாதா?
காதல் எப்படி இருக்கும்டா? தெரியாதுடா.
நம்மளால நீட்டா இருக்கும்.
ஐயோ, நீட்டாவா இருக்கும்?
ஓ ஆமா, நம்ம நீ இந்த காலத்துல காதல் தெரியாதுன்றிய.
எனக்கு தெரியவே தெரியாது. என்னடா? எனக்கு தெரியாதுடா.
காதல்னா எப்படி தெரியுமா?
எப்படிடா?
உந்து செருப்பு தொலைஞ்சு போச்சு.
தொலைஞ்சிச்சுடா.
சாணி சாணி கேளப்பா.
ஐசி ஓட்டானே, எவ்வளவு ஆசை பாரு உனக்கு.
ஏ மொத்த நாடி மண்டியில் அடிக்கிறா, மொத்த போடியா.
வேற எங்க அடிப்பாங்க? ஏய், என்னடா?
ஏமா உனக்கு செருப்பு தொலைஞ்சு போச்சு.
ஆமாண்டா.
ஏ வலிச்சின்னு போச்சு பெரிய துணி.
ஐசி உனக்கு என்ன? உனக்கு என்னடா?
ஆமா, உந்து செருப்பு தொலைஞ்சு போச்சு.
தொலைஞ்சிச்சுடா.
புதுசா செருப்பு எடுக்க போறேன். ஏய் கொத்த கால்றியா? ஏய் நாயிடா, ஏய் ஏய் இரு, இரு.
என்னடா என்ன
நீ கூட அடிக்கிறியா?
அடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் அவன் வாரிக்கணும்.
உன்னை லவ் பண்ணவே மாட்டேன் போ.
ஏய், யார் லவ் எங்க லவ் பண்ண? லவ் படுத்தவங்க சீரா லவ் பண்ணு.
மொத்த உன் சும்மா கொடுத்தா கூட எவனும் வாங்கி போக மாட்டான் உன்னை.
உன்னை யாரும் வாங்கி போக மாட்டாங்க.
சரி விடு, வாய முட்டை சூத்தாலியா பேசுவாங்க.
ஏச்சி வாங்கி மூடு லக்காடி. ஏய், என்னடா
அம்மா குத்துறா அம்மா. அதான் அம்மா, காதல் எப்படி தெரியுமா?
என்னடா? எப்படிடா?
ஏம்மா உந்து செருப்பு தொலைஞ்சு போச்சு.
தொலைஞ்சிச்சுடா.
இப்படி நின்னா அவனும் சொல்ல தோணுமா?
சொல்லுடாப்பா.
உந்து செருப்பு தொலைஞ்சு போச்சு, நீ ஒரு செருப்பு எடுக்க போற.
தொலைஞ்சிச்சுடா. ஆமாண்டா.
உந்து சைஸ்னா தெரியும் 9.
9. ஏய், சைஸ் நம்பர் 9.
சைஸ் சைஸு அதே தான் ஆதான்.
ஆ, 9டா.
ஆமாம்மா, சைஸ் நம்பர் 9.
ஆமாண்டா, 9டா.
கடைக்காரன் தெரியாம 6ஆம் நம்பர் கொடுத்துட்டான்.
6 நம்பர் கொடுத்துட்டேன்.
மொத்த மொத்தம் அந்த செருப்பு உள்ள காலை விடுறேன்.
டேய், டைட்டா போண்டா, டைட்டா
எப்படி போவா? உம்மால அப்படியே டைட்டா போகும்.
போச்சா?
ஒரு 4 முறை போட்டாடா.
லூசா இருக்குடா.
அதான் ஏம்மா காதுல ஏதோ எனக்கு தெரிஞ்ச காதுல உங்கள்கிட்ட சொன்னேன்.
எனக்கு புரியவில்லையே. நீ சொல்லிட்டு அவன் ஜாமான் சொல்லிட்டு வா.
என் ஜாமான் சொல்லிட்டு வரேன். என் ஜாமான், என் ஜாமான், என் ஜாமான்.
ஏய் உன்னுடைய எஜமானங்கிற வச்சுக்கிற பத்திரமா.
ஐயோ வாய் தவறி என் ஜாமான் வந்து போச்சு.
அப்படியா?
எஜமா, அந்த பொண்ணுகிட்ட காதல் சொல்லிட்டேன்.
ஏய் சொல்லிட்டேன்.
உனக்கு தெரியுமா காதல்?
டேய் அழகு கா கா கா.
ஓ ஆ கா கா கா. அம்மாச்சிக்கு சோறு படை கிளம்பிட்டான். கா பழுகுன்னு வைக்க போறேன்.
ஏய், காதல் என்ற வார்த்தை வெக்கத்தில் வரவில்லையடா.
ஓ, உனக்கு காதல் வெக்கத்துல வராது, அந்த சந்தில் தான் உனக்கு கக்கா வரும்.
ஏய், யாருக்கு?
எதுமா உனக்கு காதல் தெரியல, நான் சொல்லி கொடுக்குறேன், அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கோ.
ஏய், தெரியல. ஆகட்டும்டா.
எப்படி இப்ப நான் யாரு காதல் சொல்லி கொடுக்க போத்தே?
எப்படி அப்படியடா. வாத்தியார், மாணவன்.
நீ யாரு? ஜாட்டி அந்த கையில கொடு.
ஏய், யார பார்த்து சரி கால் சொல்லிக்கிட்டு போடா.
காதல் நீ கத்துக்கோ. கொம்பெடு, கொம்பெடுத்தால் தான் குரங்காடும். மூக்கல அம்மா அடியா நாச்சு பேந்துரும்.
பாரு,
உன் அம்மா தான் உங்க ஒரிஜினலுக்கு பெத்து போறேன். எங்க அம்மா புடிங்க வராஸ்டா.
யாருக்கு என்ன தெரியும்?
உங்களை ஏன் உமா ஏந்துடா.
ஏய், வா முன்னாடி வா.
ஓ, உன் பெல்லு போடுற பணங்க போல நீ.
பாரு, வலிக்குதுடா, பாரு, வலிக்குதுடா.
ஓ, நாவா உனக்கு தான் வலிக்குது, எனக்கெல்லாம் என்ன தெரியுது பொலிக்குதா?
யாருக்கு என்ன தெரியும்?
ஏய் மொத்த ஏந்திரி. ஏய், இப்ப நான் என்ன வாத்தியார், இப்ப நான் பண்றத
ஆமா, அப்படியே புடிச்சுக்கிட்டா.
ஏய், what is your name?
Kalaiselvi.
பிரெயின்ல வந்துச்சு. பெண்ணே கலைச்செல்வி.
எனக்கு
இந்த இரும்பு துண்டு அந்த காந்த துகள்களை ஈர்க்கின்றது.
ஏய், இதுதான் காதலா?
பெல்ல, இதுதான் காதல்.
ஏய்,
இப்பதான் உன் சூத்துல சேருவா ஊத்த போறேன்.
யார் எனக்கு?
ஐயா, நான் காதல் பண்ணும் பாரு, அந்த மூமெண்ட்ல அப்படியே போ, மூடிக்கணும் போ.
ஏய், டேய், போகட்டுமா இப்போ? அப்படியா முயற்சி செய்கின்றேன்.
போ கலைச்செல்வி.
அவ பேர் என்ன சொன்ன? கலைச்செல்வி.
ம்,
கண்ணே கலைச்செல்வி.
எனக்கு ஆசை தீர்ந்து போகுது. நான் அவனா புண்ணாக்க மாட்டியா? ஒரு பொண்ணுகிட்ட காதலி பொண்ணு ஒரு ஸ்டைலா பாத்துறாத.
எப்படி
நான் உன் பெல்லி மூங்கி நீ சரியா ஓடுவாங்க.
எப்படிடா போனோம்?
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஏய், ஒன்ஸ் மோர் ப்ளீஸ். நீ நான் அவளை குத்திங்கிற கண்ணே கலைச்செல்வி என்னக்கு பாத்தியா? அதான் பாத்தியா?
டேய், நீ அழைக்கும் போது அன்பா கட்டிப்பிடிக்கின்றாய், நான் போய் விலகி போகின்றாள்.
ஓ ஆமா,
ஏன் அது?
நான் அழகாக்கிறேன், என்ன கட்டி பிடிக்கிறான்.
ஏய்,
நீ என்ன பெல்லு மூகமா கிடக்குறியா?
ஏய், எப்பொழுதுமே உன்னுடைய எஜமானுக்கு இந்த பல்லு முகம் அழகு.
ஆனா வீட்டு கலாச்சுக்கிறா. ஐயா பாத்தியா? மறுபடியும் போ.
டேய், போகட்டுமா இப்போ?
இந்த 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 கதை தினமும் வைக்கணும்டா, கும்தியாக்குதுடா மனசு.
கண்ணை கலைச்செல்வி.
என்னப்பா தொலை, நான் பெல்லு மண்டி கிளம்புது என்ன?
வலிக்குதா பாவி?
ஐயா, அந்த பெண் நான் சொல்லி காதலிக்கலை.
செய்யவில்லை.
உன் பெல்லையை மூக்க வச்சு எப்படின்னா முட்டி மோதிட்டு வாங்க.
ஆகட்டும், சென்று போய்
ஐயா ஐயா, யாரையா நீங்கள் என்னை எதற்காக வழிமடக்க வேண்டும்?
இழுகாத அவுத்து போட்டு. ஏய்,
வந்த காரணம் முதல்ல சொல்லுங்க.
அம்மன் சிலையை களவாட உன்னை பார்த்து விட்டேன்.
பார்த்து விட்டீர்கள்.
எப்படி அதை கட்டடித்து ஒரே ஒரு மொத்த நிமிடத்தில் ஓடி ஓடி வருகின்றேன்.
கட்டி எனக்கு முத்தமா மதி கெட்டு மூடு.
ஆமாம். ஏய்,
காதல் ஒரு கேடா வந்து உன்னை 10 ஓடி விட.
ஏண்டா மதிக்கட்ட மூடா, காதுல ஒரு கேடா, சூத்து வாய் மூணு உள்ள போடா.
ஏய், உன்னை யார் இங்க அழைத்தது?
எதுமா அந்த பொண்ணு நான் லவ் பண்ணாலே இல்லையா?
ஏய், இல்லடா பாவி.
இப்ப நான் பாட்டு பாடி கலெக்ட் பண்றேன் பாரு.
ஆகட்டடா, ஆகட்டும்.
நான் பாடுறது கேளு. ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவன் தான் துணை, அந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனியம்மாவுக்கு நம்ம கலெக்டர் கன்னியப்பன் துணை, இந்த பெல்லனுக்கு யார்
ஏய்
துணை.
தான் தான்.
அடே தானன்னா தானன்னா தானன்னா
மீனாட்சி மீனாட்சி
ஏய்
அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி என்ன காதல் என்னாச்சு? சொல்லி ரொம்ப நாளாச்சு, நாலு ரொம்ப நேரம். ஏத்திக்கம்மா ஏத்திக்கம்மா ஏத்திக்கம்மா, இந்த பாவப்பட்ட பெல்லன்னு தான் பாத்து.
ஏய்
பாத்துக்கம்மா.
நாட்டாமக்காரர்கள் வைவிடு வைவிடு. ஐயா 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 ஐயா, எப்படி தெரியுமா?
ஏய், என்னடா? எப்படி?
கரவள்ளி கிழங்கு மாமா வந்தது எப்படி?
ஏய்
எப்படி எப்படின்னா எப்படி எப்படி நேத்து மாமா உங்க அக்கால ஓ.
ஏய்
ஐயா, உங்களை கட்டி எனக்கு மொத்தம் கொடுக்க முடியாது, எதுவும் கொடுக்க முடியாது.
ஏய்
வந்து பத்து போனா உனக்கு நல்லது, அதே சமயம் எனக்கும் நல்லது.
ஏய்,
எனக்கு வழி விடுங்க.
நில், எங்கடி ஓடுற?
என்ன என்ன
ஏய், கத்தரித்து ஒரே ஒரு மொத்தம் உனக்கு சுகம் எனக்கு சுகம். வந்தவை நான் உனக்கு வர்ற வாடி போலாம்.
நீ எத்தனை கேட்டாலும் உனக்கு முத்தம் கொடுக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாது.
ஏய்
நான் உனக்கு முத்தம் கொடுக்க முடியும், நீ எனக்கு கொடுக்க முடியாது.
ஏய் ஏய் ஏய், அதை மாமா நான் பாத்துட்டு வாடி போலாம்.
பல்லிடுங்கண்டா பாவி. என்ன நீ எதுவும் பார்க்க தேவை என்ன?
ஏய்,
உன்னை கட்டி எனக்கு முத்தம் கொடுக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாது.
முடியாதா?
ஆமா,
உன்னை பார்க்கும்போது மனம் எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படி இருக்குது?
அலிமித்த கிள்ளு தட்டி உன் அழகு, வாசனை பூசி தட்டி பண்ண கனவு, கண்ணுக்குள் மிதந்தது இரண்டு நிலவு, காணவில்லை இப்போது நன் மனது, சொல்லாத சொல்ல நூறு கதையை சொல்லும் உறவு, சூடாக ஆன தட்டி காதல் இரவு, காத்திருக்க சீதைக்கெல்லாம் ராவன் கிடைப்பதில்லை, ராவனுக்கு சீதை என்று பிரம்மன் எழுதியதில்லை.
காதல் இரவு ராமன் கிடைப்பதில்லை, பிரம்மன் எழுதவில்லை, இருவரும்
நாம் இருவரும் யாருக்கு தடையில்லை. லிப்ட் ஒரு கிஸ் எடுக்கலாம்.
கொடுக்க முடியாது, முடியாது,
ஏய், முடியாது என்ற வார்த்தையை அகாராலே கிடையாது.
முடியவே முடியாது, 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 முடியவே முடியாதுடா.
முடிய முடியாதா? முடியாது. தாவா உன்னை.
ஆமாண்டா.